ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. நன்றாக குருவாழ்க, குருவே துணை. Parabramma rudra gayathri gnanasthalam நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இந்த பதிவு கன்னியா லக்ன நண்பர்களுக்கு வார பலனாக ஏழு நாட்களுக்கு உண்டான பலனாக மார்ச் பதினாறாம் தேதி முதல் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வரை சனிக்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை உள்ள நாளுக்காக பலன் தரப்படுகிறது. இப்ப நம்ம கிரக நிலைகள் எப்படி இருக்குது அப்படின்னா, கன்னியா லக்னத்துக்கு லக்னத்திலேயே கேது இருக்கார். ஆறாம் இடமான கும்பராசியில சனி பகவான் மற்றும் சுக்கிரன், செவ்வாய் இந்த மூணு பேரும் இருக்காங்க. ஏழாம் இடமான மீன ராசியில சூரியன், புதன், ராகு இருக்காங்க. எட்டாம் இடத்துல குரு பகவான் இருக்கார். இந்த கிரக நிலைகள்ல சனிக்கிழமை அன்னைக்கு நமக்கு ரோகிணி நட்சத்திரம் ஸ்டார்ட் ஆகுது. சாயந்தரம் நாலு மணி அஞ்சு நிமிஷம் வரைக்கும். இந்த ரோகிணி என்பது நமக்கு இன்பத்தை கொடுக்கக்கூடியது. நம்முடைய சிந்தனை, அருள், ஆற்றல், பொருள் அனைத்தையும் வழங்கக்கூடியது. இப்ப ஒருத்தருக்கு சுயபலம்னு சொல்றோம் இல்லையா, will power. அந்த வில் பவரை இன்க்ரீஸ் பண்ற நட்சத்திரம் தான் சந்திரனுடைய நட்சத்திரம். அதுல ஒண்ணுதான் ரோகிணி. அதனால ஒரு நல்ல இறையருள், நல்ல முன்னோர்களுடைய ஆசீர்வாதங்கள், ஒரு நல்ல வாய்ப்புகள், ஒரு பிஸ்னஸ் பண்ணா நிறைய ஆர்டர் வரணும், அதுதான் வந்து வாய்ப்பு, பாக்கியம்னு பேர். அது மாதிரியான ஒரு அமைப்பு கூடிய நல்ல நாளாக இருக்கிறது. எல்லா விதத்திலையும் உங்களுக்கு மனநிறைவை திருப்திப்படுத்தக்கூடிய நாளாக அமைஞ்சிடும். உறவுகள் சார்ந்த சுப நிகழ்ச்சிகள், கல்யாண வரன் பார்க்கறது, இதுக்கெல்லாம் நல்லா இருக்கும். ஆரோக்கியத்திற்கும் சிறப்பாக இருக்கும். மறுநாள் மார்ச் பதினேழாம் தேதி மிருகசிரீஷ நட்சத்திரம் மாலை நாலு மணி நாற்பத்தாறு நிமிடம் வரைக்கும் செவ்வாயினுடைய மிருகசிரீஷ நட்சத்திரம். இப்ப செவ்வாய் பகவான் எங்க இருக்காரு? கும்பராசியில சொந்த நட்சத்திரத்துல இருக்காரு. ஆறாம் இடம் அப்படிங்கிறதுனால வேலையில வந்து இப்போ ஒரு காவல்துறையில வேலை பார்க்குறாங்க, ஒரு செக்யூரிட்டியில வேலை பார்க்குறாங்க, இராணுவத்துல வேலை பார்க்குறாங்க, அல்லது பெரிய ஸ்தாபனங்கள், ஆட்டோமொபைல் இண்டஸ்ட்ரீஸ், இன்ஜினியரிங் இண்டஸ்ட்ரீஸ், இந்த இடத்துல பணிபுரிகிறவங்க எல்லாத்துக்குமே இன்னைக்கு ஒரு அங்கீகாரம். அதே நேரத்தில் ஹெல்த்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இந்த நாளில் வந்து நமக்கு வயிற்றில் உஷ்ண உபாதைகள், அல்சர், இது சம்பந்தப்பட்ட இதில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். உணவுகளில் காரத்தை தவிர்க்கணும். மறுநாள் திங்கட்கிழமை மார்ச் பதினெட்டாம் தேதி திருவாதிரை நட்சத்திரம், ராகுனுடைய நட்சத்திரம். பத்தாம் இடத்துல சந்திரன் ராகு மாதிரி செயல்படுறாரு. ராகு நமக்கு ஏழாம் வீட்டுல இருக்காரு, புதனோட சேர்ந்து வேலை செய்கிறார். இந்த ராகுவினுடைய இன்னொரு நட்சத்திரம் தான் சதயம். அந்த சதயத்துல தான் ஆறாம் வீட்டுல சனியும் சுக்கிரனும் சேர்ந்திருக்காங்க. அதனால நமக்கு ஆசைகள், செயல் திட்டங்கள், நோக்கங்கள் இதெல்லாம் வந்து நமக்கு வேலையிலே ஆகட்டும், தொழிலே ஆகட்டும், பண வருமானத்திலே ஆகட்டும் நிரூபி நிரூபிக்கிறதுக்கு பெரிய அளவில் நம்ம திட்டங்களெல்லாம் சக்ஸஸ் பண்ணுறதுக்கு நல்ல நாளாக இது அமைகிறது. ஏன்னா ராகுனால தான் நமக்கு பணம் கிடைக்கும், ராகுனால தான் நமக்கு உத்தியோகம், தொழில் பலம் இன்க்ரீஸ் ஆகும். அதில் சனியும் சுக்கிரனும் அந்த நட்சத்திரத்தில் போய் இன்வால்வ் ஆகும்போது உழைப்பு சார்ந்த நன்மைகள், உழைப்பு ரீதியான நன்மைகள். அதே போல் சுக்கிரன் அப்படின்னு எடுக்கும்போது luxury items, hospitality, hotels, interior decorations, cinema துறை, இது போன்ற லக்ஸ் லக்ஸுரி ஐட்டம்ஸ்னால வரக்கூடிய நன்மைகள், உணவு, உடை, மருந்து சார்ந்த லாபங்கள், இப்படி எல்லாமே அன்னைக்கு வேலை செய்யும். மறுநாள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி புனர்பூசம் நட்சத்திரம், அதாவது மிதுன ராசியில சந்திரன் போறாரு, குரு நட்சத்திரமான புனர்பூசத்துல போறாரு. குரு நமக்கு எட்டாம் இடத்துல பரணி நட்சத்திரத்துல சுக்கிரனுடைய நட்சத்திரத்துல இருக்கிறதுனால, சுக்கிரன் ஆறாம் வீட்டுல இருக்கிறதுனால இன்றைய பலன்கள்ல நமக்கு கடினமான உழைப்பின் மூலம் நம்ம அடையக்கூடிய திருப்தியை காட்டுது. ஹார்டு ஒர்க் பண்ண வேண்டிய சூழல், ஒர்க்லோடு கொஞ்சம் அதிகமாக இருக்க வேண்டிய அமைப்பு, அதில் சில பேர் நம்மளுக்கு கொஞ்சம் டார்ச்சர் கொடுக்கறது, கொஞ்சம் நமக்கு இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் உருவாகிறது, அவமானப்படுற மாதிரி ஃபீல் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் குருவினுடைய அட்டம குருவினுடைய நமக்கு தன்மைகளாக இருந்தாலும் கூட சுக்கிரன் வேலையை வந்து பலப்படுத்திடுவார். வேலையில் எந்த இறக்கத்தையும் ஒரு பாதிப்பையும் தரமாட்டார். மறுநாள் மார்ச் பத்தொன்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை புனர்பூச நட்சத்திரம், குருவனுடைய நட்சத்திரம். அது வந்து நைட்டு எட்டு ஒன்பது வரைக்கும், அதைத்தான் நம்ம இப்போ பார்த்தோம். மறுநாள் புதன்கிழமை மார்ச் இருபதாம் தேதி பூச நட்சத்திரம், அதாவது கடகராசியில சந்திரன் சனியுடைய நட்சத்திரத்துல பயணிக்கிறார். நமக்கு லாபஸ்தானத்துல சந்திரன் இருந்தாலும் அந்த லாபஸ்தானம் இன்னைக்கு செயல்படாம போயிடும். ஏன்னு கேட்டா சனி வந்து அந்த லாபஸ்தானத்துக்கு எட்டாம் வீடான நம்மளுக்கு ஆறாம் வீடான கும்பத்துல இருக்காரு. அதனால எதிர்பார்ப்புகளை இன்னைக்கு குறைச்சிக்கணும். மூத்த சகோதர சகோதரி வழி, நண்பர்கள் வழியெல்லாம் கொஞ்சம் சிக்கல்களை கொடுக்கும். வேலைக்கு நல்லா இருக்கும், பணவரவுக்கு நல்லா இருக்கும், தொழிலுக்கு நல்லா இருக்கும். அதுல கண்ணும் கருத்துமா நம்ம இறங்கி செய்ய வேண்டியதுதான். சனியை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்துல பலமா இருக்கிறதுனால நம்முடைய தொழில் பலத்தையும் அந்தஸ்தையும் குறைக்க மாட்டார். அடுத்த நாள் மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி வியாழக்கிழமை அன்றைக்கு ஆயில்யம் நட்சத்திரம். அதே கடகராசியில லாபச்சந்திரன்ல புதனுடைய ஆயில்ய நட்சத்திரத்துல போறார்.
புதன் நமக்கு ஏழாம் இடமான மீன ராசியில தன்னுடைய சொந்த நட்சத்திரத்திலேயே இருக்காரு. கூடவே ராகுவும் புதனுடைய நட்சத்திரத்திலேயே சேர்க்கை பெற்று பலன் தர்றார். ஏழாம் இடத்துல புதன் ராகு அப்படின்னா என்ன பண்ணும்? கணவன் மனைவி உறவுகள்ல தேவையில்லாத குழப்பங்கள், கலகங்கள் இது பண்ணும். அதே நேரத்துல புதுசா நண்பர்கள் பழக்க வழக்கம், அது மாதிரியான தொடர்புகள் இதெல்லாம் கொஞ்சம் நம்மளுக்கு அதை டீல் பண்ண வைக்கும். கஸ்டமர், புதிய கஸ்டமர்களை பார்க்கறது, புது ஒரு ப்ராஜெக்டுக்கு போகிறது, இது மாதிரியான போட்டி பொறாமைகள் மிகுந்த நாளாக இது அமையும். பட் வந்து அதில் வந்து நமக்கு வீழ்ச்சி கிடையாது, சமாளிக்க வேண்டி வரும். மறுநாள் மார்ச் இருபத்தி ரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை மகம் நட்சத்திரம். கடகராசியில இருக்கக்கூடிய சந்திரன் சிம்ம ராசியில மாறுகிறார். சிம்ம ராசியில கேதுவினுடைய நட்சத்திரமான மகம் இருக்கு. அந்த கேது பகவான் நம்ம லக்கணத்திலேயே வந்து உட்கார்ந்துருக்கார், சந்திரனுடைய நட்சத்திரத்துல. அதனால லக்கணத்துல இருக்கிற கேது, சந்திரன் நட்சத்திரத்துல இருக்கிற கேது நமக்கு என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சம் மனத்தடுமாற்றங்கள், மன சஞ்சலங்கள், தூக்கமின்மை, ஒரு உறவுகள் சார்ந்த சஞ்சலங்கள், சந்தேக புத்தி இதையெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா கேது வந்து கொஞ்சம் குழப்பவாதி, எதையுமே வந்து வளர்க்கறதுக்கு பதிலாக துண்டிக்கிறதுக்கு உண்டான நேச்சர் உள்ளவர், தத்துவம் பேசக்கூடியவர், சந்நியாசத்தை விரும்பக்கூடியவர். அப்படிப்பட்டவர் வந்து பெரிய தூண்டுகோலா பயன்பட்டு ஒரு பெரிய சாதனைகளுக்கு அவர் வித்திட மாட்டார். ஆனால் அதே நேரத்துல நமக்கு சந்திரன் கேது நட்சத்திரம், கேது சந்திர நட்சத்திரம் ஒரு பரிவர்த்தனையில் இருக்காங்க. அந்த பரிவர்த்தனை என்பது தொழிலை கெடுக்காது. செய்யற வேலையில பிரச்சனையாகி போச்சுன்றது வராது. தொழிலை கெடுக்காது, பணவரவையும் அந்தஸ்து கௌரவத்தை கெடுக்காது. மனசஞ்சலங்கள், உறவுகள் ரீதியான சின்ன சின்ன கலகங்கள், குழப்பங்கள், இதுல தான் அதுல கேதுல எச்சரிக்கையா இருக்கு. அப்ப இந்த ஏழு நாள் ஏழு நட்சத்திரங்கள் நமக்கு என்ன பலன் தந்திருக்கு? ஒவ்வொரு நட்சத்திரமும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பிடுகிறது. அந்த கிரகம் எந்த பாவத்தோடு தொடர்புடுகிறது என்று பார்த்து தான் நம்ம பலன் எடுக்கிறோம். அது மாதிரி நம்ம ஜனன ஜாதகத்துல நீங்க வந்து கணிச்சுக்கணும். பன்னெண்டு பாவ அதிகாரிகளை கணிச்சு பார்த்து இந்த முறையை பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள் என்று கூறி நிறைவு செய்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. உங்க தனிப்பட்ட ஜாதக பலாபலன்களை என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர்ல தொடர்பு கொண்டு பலன் பெறுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் ஜே எம் எஸ். நன்றி, வணக்கம்.